Purananuru padal. நீ இழந்தனையே கூற்றம். பாடியவர்: அரிசில் கிழார். பாடப்பட்டோன்: அதியமான் தகடூர் பொருது வீழ்ந்த எழினி. திணை: பொதுவியல். துறை: கையுறுநிலை. கன்று அமர் ஆயம் கானத்து அல்கவும், வெங்கால் வம்பலர் வேண்டுபுலத்து உறையவும், களம்மலி குப்பை காப்பில வைகவும், விலங்குபகை கடிந்த கலங்காச் செங்கோல் வையகம் புகழ்ந்த வயங்குவினை உள்வாள் பொய்யா எழினி பொருதுகளம் சேர் ஈன்றோர் நீத்த குழவி போலத் தன்னமர் சுற்றம் தலைத்தலை இனைஇக் கடும்பசி கலக்கிய இடும்பை கூர் நெஞ்சமொடு நோய் உழந்து வைகிய உலகிலும் மிக நனி. நீ இழந்தனையே அறனில் கூற்றம். வாழ்தலின் வரூஉம் வயல்வளன் அறியான் வீழ்குடி உழவன் உண்ணாய் ஆயின் நேரார் பல்லுயிர் பருகி ஆர்குவை மன்னோ அவன் அமர் அடு களத்தே. செங்கோல் ஆட்சியிலும் வாட்போரிலும் பொய்மை சேராமல் செயலாற்றிய எழினி தகடூர்ப் போரில் களத்திலேயே மாண்டான். இவனது ஆட்சியில் ஆடுமாடுகள் தம் கன்றுகளுடன் மேயும் காட்டிலேயே தங்கும்படியாகவும், வெளியிடங்களுக்குச் செல்லும் புதியவர்கள் விரும்பிய இடங்களில் தங்கும்படியாகவும் காட்டு விலங்குகளின் பகைமையைப் போக்கிக் காவல் காத்துச் செங்கோல் ஆட்சி புரிந்தவன் இந்த எழினி. இந்தக் காவலுக்காக இவன் பயன்படுத்திய வாளாண்மையை உலகமே புகழ்ந்தது. இவன் மாண்டதனால் இவனது சுற்றத்தார் தாயை இழந்த பச்சைக் குழந்தை போல ஆங்காங்கே வருந்தினர். பசியால் வாடும் உடல் போல உலகமே துன்ப நெஞ்சத்தோடு கலங்கியது. அறம் இல்லாத ஏ கூற்றமே! இந்த உலகைக் காட்டிலும் நீ பெரிதும் வருந்துகிறாய். விதைத்துண்டு வாழும் வளத்தை அறியாத உழவன் தான் வீழும் காலத்தில் தன்னிடமுள்ள விதையை உணவாக்கிக் கொண்டது போல இவன் உயிரை நீ உணவாக்கிக் கொண்டு விட்டாய். இவ்வாறு இவனை உணவாக்கிக் கொள்ளாவிட்டால் இவன் போரிடும் களத்தில் பல உயிர்களை வயிறார நீ பருகலாம் அன்றோ? தகடூர்ப் போரில் மாண்ட எழினி செங்கோல் ஆட்சி செலுத்தியவன். ஆடுமாடுகள் காட்டில் சுதந்திரமாக மேயவும் புதியவர்கள் எங்கும் தங்கவும் வழி செய்தான். காட்டு விலங்குகளிடமிருந்து மக்களைக் காத்து வாளாண்மையால் உலகமே புகழும் ஆட்சி புரிந்தான். அவன் இறந்ததால் சுற்றத்தார் அனாதையான குழந்தைகள் போலவும் உலகம் பசியால் வாடும் உடல் போலவும் துன்புற்றனர். அறமில்லாக் கூற்றமே! விதையை அறியாத உழவன் போல எழினியின் உயிரை நீ எடுத்துக் கொண்டாய். இல்லையென்றால் போர்க்களத்தில் பல உயிர்களை நீ பருகியிருக்கலாமே என்று புலம்புகின்றனர்.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.